எாருக்கும் வணக்கம் என்ன பேசுனே தெரில படம் நேற்று நைட்டு தான் பார்த்தேன் யோசிச்சிட்டே உட்காந்துருந்தாங்க எல்லாமே பேசுறதை கவனிக்க ஆரம்பிச்சேன்னா நிமிஷா பக்கத்துல இருந்து பேசிட்டே இருந்தாங்களா எனக்கு ஒரு சின்ன டவுட் அவங்கள்ட்ட கேட்டேன் படத்தில் அவங்க கேரக்டர் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க அது எந்த மாதிரி டிசைன் பண்ணி இப்போ என்னோடய அஸ்டண்ட் டேரக்டோட தான் அந்த படம் நான் பார்த்தேன் நேற்று நைட்டு இப்போ டிஸ்கஷன் படம் முடிச்சுட்டு பேசும்போது அந்த கேரக்டரோட டிசைன் எப்படி அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இப்போ எனக்கு தோணுது உங்களை பார்த்துட்டு தான் அவன் அதை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அது எனக்கு சரியாக இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னால அது என்ன டிசார்டர்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரில அது கொஞ்சம் அஸ்டண்ட்டு கேட்டேன் என்ன டிசார்டர் அது அப்படின்னு கேட்டேன்னா அப்போ வந்து அது கொஞ்சம் என்ன சொன்னால் எது பயங்கர எனர்ஜியாக இருப்பாங்க எக்ஸ்ட்ராவாக யோசிப்பாங்க ஏதாவது ஒன்று ஆ அப்போ அது எப்படின்னு யோசிச்சிக்கிட்டே படம் காக ஓட்டிகிட்டு வந்தேன் இதை பற்றி நம்ம என்ன பேசுகிறது அப்படின்னு யோசிச்சுட்டே வந்தேன் வந்து உட்காந்துலேருந்து அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்க்கும்போது ஓ இது இது அதுவும் சேர்ந்தது தானா அப்படின்னு சொல்லி ரொம்ப எனர்ஜியாக இருக்காங்க நிச்சயமா டீமுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லணும் அந்த இந்த படம் பார்த்தேன் ஃபஸ்ட்டு அந்த படத்துலேருந்தே உங்களை அமிச்சிடலாம்னு நினைக்கிறேன் நெல்சன் எனக்கு நெல்சன் பழக்கம் வந்து நான் அந்த நெல்சனுக்கு கால் பண்ணதுக்காக ஒன்று இந்த நெல்சனுக்கு கால் பண்ணிட்டேன் ஃபோன் அடிச்சுட்டு யோ எங்கேயாது இருக்கு அப்படின்னு கேட்கும்போது மாதிரி நான் நெல்சன் பேச மாட்டேன் நம்ம நெல்சன் பேச மாட்டேன் அப்படியே அப்போ இல்லை நெல்சன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ஒரு நாள் கூத்து அதோட முதல் படம் பொதுவாக நம்ம என்ன நினைப்போம்னா